சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்களின் பிறந்தநாள் விழா மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் கேக் வெட்டி அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் கொளத்தூர் தொகுதி, துறைமுகம் தொகுதி, எழும்பூர் தொகுதி உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் பத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ நிறுத்தங்களில் கழக நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக சென்னை கடற்கரை மின்சார ரயில் நிலையம் சந்திப்பு அருகே உள்ள மூர்த்திகள் லைன் ஆட்டோ நிறுத்தத்தில் ஐநூறு பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கு கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக துறைமுகம் கிழக்கு பகுதி செயலாளர் எஸ் ராஜசேகர், ஐந்தாவது மண்டல குழு தலைவர் பி ஸ்ரீராமுலு, அறுபதாவது வட்ட செயலாளர் கே கவியரசு, அறுபது ஆ வட்ட செயலாளர் ஆ பார்த்திபன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினர். இதில் சுமார் ஐநூறு ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் துறைமுகம் தொகுதி வட்ட செயலாளர்கள் வே ப பிரபாகரன், கொளத்தூர் தொகுதி வட்ட செயலாளர்கள் ஆதவன் மணி, சவுந்தர், ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட துணை அமைப்பாளர் ஆசை ஆரோக்கியம், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணைத் தலைவர் ப சரவணன், துணை அமைப்பாளர்கள் எம் லோகநாதன், க ஸ்ரீதர், பி மில்லன், காண்டியப்பன், ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் துறைமுகம் தனசேகர், உசேன்பாய், சுகுமாரன், துறைமுகம் சுரேஷ், எழும்பூர் அமுல் ராஜா, சுரேஷ், ஓமத்தூர் R Kandan, Ramesh, Sudhakar, Adilakshmi, K P park Maran, Kumar, Kolathur Vijayakumar, Karthik, Hari, Mani, Thiruvika Nagar Sathish, Sivagnanam, மூர்த்திகள் line auto நிறுத்த தலைவர் எம் கே சையது முசாகனி, செயலாளர் எம் சுகுமார், பொருளாளர் V N Sureshkumar, Egmore metro நிறுத்த தலைவர் ஆனந்தன், செயலாளர் விஜயகாந்த், பொருளாளர் செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.